சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சத்திய வேதத்தை இன்னும் அறிந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கனி தரும் ஜீவிதம் செய்வது எப்படிங்கிறத ஏசாமி யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தில் ஒன்று முதல் பதினாறு வசனங்கள் வரைய நம்மளுக்கு அழகாய் எழுதி கொடுத்திருக்கிறார். முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அன்பானவர்களே, நம்ம அதிக கனிகளை கொடுக்கும்படி எப்படி நம்மளை பிதாவானவர் சுத்தம் பண்ணுவார்? அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் என்னன்னா, அனுதினமும் நம்ம வேத வசனத்தை வாசிக்கணும். ஏன்னா பைபிளில் ஒரு வசனம் இருக்குல்ல, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதனால் தானே. ஸோ நம்ம சுத்திகரிக்கப்படுறது முதல் ஸ்டெப்பு. வசனத்தை அதிகமாக படித்து அதை தியானித்து அதன்படி நடக்கணும். ரெண்டாவது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லதாக இருக்கிறது. மூன்றாவது, பரிசுத்த ஆவியான நம்மிடத்துல வரும் பொழுது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் நமக்கு கண்டித்து உணர்த்துவார். நம்ம தனியாக இப்படி அழகா சுத்திகரிக்கப்படும் போது நம்ம இன்னும் அதிகமான கனிகளை கொடுப்போம். இன்னொன்று, நம்மளால தனியாக கனி கொடுக்கவே முடியாது. நம்ம திராட்சை செடியாகிய இயேசுவில் நிலைத்திருக்கும் பொழுது மாத்திரம்தான். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ரெண்டாவது ஸ்டெப் வந்து என்னன்னா, நான் நம்ம ஏசாமியிலையும் மாத்திரமல்ல அவருடைய வார்த்தையிலும் நம்ம அதிகமாக நிலைச்சிருக்கணும். அப்போ வந்து ஒரு பெரிய கிஃப்ட் கிடைக்கும். என்னன்னா, நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் அதிக நேரம் நிறைய நம்ம கர்த்தர் ஜெபத்துக்கு நம்முடைய நிறைய ஜெபம் பதிலளிக்கப்படாமல் இருக்கும். காரணம், நம்மகிட்ட கனி தரும் ஜீவிதம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இன்னையிலேருந்து நம்ம நம்மளை சுத்திகரித்துட்டு நம்ம கனி கொடுக்க அவர்களை சார்ந்து நிலைத்திருந்து கனி கொடுக்க பிரயாசப்பட்டா கர்த்தர் நம்ம கேட்கிறதே கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் பிதாவும் மகிமைப்படுகிறார், நாம் அவருக்கு சீஷராய் இருப்போம். இப்ப ஏசாமிக்கு சீஷராக இருக்கும் பொழுது அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்க? உலகம் எங்கும் போய் கர்த்தருடைய வார்த்தையை அறிவிச்சாங்க, சுவிசேஷத்தை சொல்ற சொன்னாங்க. ஸோ இது is the main plan. நம்ம ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறதுக்கு ஒரே காரணம் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை எல்லார்ட்டையும் போய் சொல்லணும். இப்போ அப்புறம் பி அப்படி நம்ம அதனால தான் பிதா நம்மளை நாட்டி இருக்கிறார். நம்ம பிதாவால் நாட்டப்பட்ட நாற்றுகள். ஏன்னா மத்தேயு பதினஞ்சு பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கு, பிதா நடாத நாற்றையெல்லாம் பிடுங்கி எறிகிறார் இருக்கு. அன்பானவர்களே, ஒரு பெரிய கிஃப்ட் என்னன்னா, நம்ம கர்த்தரால, நம்ம பிதா, நம்முடைய தேவனால நம்ம நடப்பட்ட நாற்றுகள். அதனால நம்ம நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா கனி இருக்கணும். அதனால நம்மளுக்கு வருகிற நம் நம்மளோட வாழ்க்கையை நம்ம சுத்தம் பண்ணி இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும் பொழுது பிதாவானவர் மகிமைப்படுவார், நம்ம சீஷராக இருப்போம். அப்புறம் மட்டுமல்ல, அவருடைய அன்பில் நிலைத்திருக்கும் பொழுது, கற்பனைகளை கை கொண்டு இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்கும் பொழுது நம்முடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும். எவ்வளோ பெரிய கிருபை! சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ கர்த்தர் நம்மளை அழைத்தது அதுக்கு தான். ஒரு அருமையான வாழ், துக்கமாக இருக்கிறதுக்கு கர்த்தர் நம்மளை அழைக்கலை. நீங்கள் என்னோட நிலைத்திருங்க, என்னோட கற்பனைகளை கை கொள்ளுங்க, என்னோட அன்பில் நிலைத்திருங்க, அப்போ உங்களுக்கு ச உங்களுடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏசாமியை சொல்லியிருக்காரு பதினாறாவது வசனத்துல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படி உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஸோ கர்த்தர் பிதாவாகிய தேவன் நம்மளை இந்த இந்த உலகத்துல பூமியில நட்டது உண்மை. இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்படுத்தினதே ஒரு கனிதரும் ஜீவிதத்திற்காக தான். நீங்க கனி கொடுத்தாதான் நம்ம வந்து அவர் பிதா மகிமைப்படுவாரு, நம்ம சீஷராக இருப்போம், ஏசாமிக்கு சிநேகிதராக இருப்போம், நம்முடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த வசனத்தை நன்றாக நம்ம படிச்சுக்கிட்டோம். ஸோ இன்னையிலேருந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணி அனுதினம் அவருடைய வசனத்தை டைம் ஸ்பெண்ட் பண்ணி, நல்ல ஒரு வசனம் வாசிக்கக்கூடாது, உட்காந்து நல்லா ரீட் பண்ணி அதை தியானித்து அதை கை கொள்ளணும். அந்த எல்லா வசனத்தையும் கை கொண்டா கண்டிப்பாக நம்ம அதிக கனிகளை கொடுப்போம். நம்மை உண்டாக்கின, நம்மளை நாட்டின பிதா மகிமைப்படுவார். நாம் அவருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷராகவும் அவருக்கு சிநேகிதராகவும் இருப்போம். அதனால நம்மளோட சந்தோஷம் நிறைவா இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் தாமே உங்களுக்கு இப்படிப்பட்ட கனிதரும் ஜீவிதத்திற்கு உங்களை அழைத்தவர், உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அதை உங்களுக்கு செய்ய ஆவலாய் இருக்கிறார். நம்ம ஆண்டவரை வந்து ஆண்டவரிலும் அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திருப்போம். Praise be to God's holy name.